அரசியல் பக்கச்சார்புக்கு இனிமேல் இடமில்லை, முதலீட்டு வாய்ப்பு குறித்து ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அறிவிப்பு என்பதாக அதற்கு தலைப்பிடப்பட்டிருப்பதை நாங்கள் காணலாம். இலங்கை முதலீட்டு சபையினுடைய உயர்மட்ட அதிகாரிகளுடனான சந்திப்பு நேற்று ஜனாதிபதி அலுவலகத்தில் இடம்பெற்ற பொழுதுதான் ஜனாதிபதி இந்த விடயங்களை சுட்டிக்காட்டி பேசியிருக்கின்றார். நாட்டில் ஏற்பட்டிருக்கின்ற அரசியல் ஸ்திரத்தன்மையுடன் முதலீடு செய்வதற்கு உகந்த சூழல் உருவாகியிருக்கிறது. புதிய முதலீட்டு வாய்ப்புகளை வழங்குகையில் அரசியல் பக்கச்சார்பு அடிப்படையில் சந்தர்ப்பம் வழங்குதல் போன்ற எந்த ஒரு அரசியல் அழுத்தங்களும் இனிப்பில் இடம்பெறாது. நாட்டுக்கு உகந்த தூய்மையான முதலீடுகளை நாட்டுக்குள் கொண்டு வருவதற்கான முழு சுதந்திரத்தை இலங்கை முதலீட்டு சபை வழங்குவதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்திருக்கின்றார். அதே சந்தர்ப்பத்தில் அரசியல் ஸ்திரத்தன்மையைப் போலவே நாட்டுக்குள் நிதி ஸ்திரத்தன்மையும் உறுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும். அது தொடர்பிலான பாரிய பொறுப்பு முதலீட்டு சபைக்கு இருக்கிறது. எனவே முதலீட்டு சபைக்கு இருக்கும் பொறுப்பை சரியாக நிறைவேற்ற அர்ப்பணிக்க வேண்டும். நாட்டுக்கு உகந்த முதலீடுகளை கொண்டு வருவதற்கும் முதலீட்டு சபைக்கு முழுமையான சுதந்திரம் வழங்கப்படும். நாட்டில் ஏற்பட்டிருக்கின்ற அரசியல் ஸ்திரத்தன்மையுடன் முதலீடு செய்வதற்கு உகந்த சூழல் உருவாகியிருக்கிறது. புதிய முதலீட்டு வாய்ப்புகளை வழங்குகையில் அரசியல் பக்கச்சார்பு அடிப்படையில் சந்தர்ப்பம் வழங்குதல் போன்ற எந்த ஒரு அரசியல் அழுத்தங்களும் இனிமேல் இடம்பெறாது. நாட்டுக்கு உகந்த தூய்மையான முதலீடுகளை நாட்டுக்குள் கொண்டு வருவதற்கான முழு சுதந்திரம் இலங்கை முதலீட்டு சபைக்கு வழங்கப்படும் என்பதாக இந்த சந்திப்பின் பொழுது அவர் சுட்டிக்காட்டியிருக்கிறார். முதலீட்டு சபையினுடைய செயற்திறனை அதிகரிப்பதற்கான நிதி ஒதுக்கீட்டை எதிர்வரும் வரவு செலவு திட்டத்தில் பெற்றுக் கொடுப்பதற்கும் புதிதாக ஐந்து முதலீட்டு வலயங்களை அடுத்த வருடத்தில் ஆரம்பிப்பது குறித்தும் இதன் பொழுது கவனம் செலுத்தப்பட்டிருக்கிறது. ஜனாதிபதியுடைய செயலாளர் கலாநிதி நந்திக சனத்குமார குமாநாயக்க, இலங்கை முதலீட்டு சபையினுடைய தலைவர் அர்ஜுன ஹேரத், பணிப்பாளர் நாயகம் ரேணுக வீரகோன் உள்ளிட்ட அதிகாரிகள் இதன் பொழுது கலந்து கொண்டிருப்பதான தகவல்கள் பிரதானமான செய்திகளாக அதில் இடம் பிடித்திருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது.